என் பெயர் நசீரா. நான் gaza நகரத்தில் இந்த நிமிடம் வரை உயிருடன் வாழ்ந்து வருகிறேன். இல்லை இல்லை, என் பெயர் அமலினா. நான் ukraine நாட்டிலுள்ள கீவ் நகரில் இந்த நிமிடம் வரை உயிருடன் இருக்கிறேன். எந்த பெயராக இருந்தால் என்ன, எந்த ஊராக இருந்தால் என்ன? ஐந்தாம் வகுப்பு முழு ஆண்டு தேர்வு நேரத்தில்தான் யுத்தம் ஒரு புயலைப் போல வீசியது. எங்கள் பள்ளி கட்டிடம் இடிந்து மண்ணோடு மண்ணாகி ஓராண்டாகிறது. நேற்று கூட என்னுடைய கட்டிட இடிபாடுகளில் சிக்கிய என்னுடைய அறிவியல் புத்தகத்தை தேடி போனேன். என்னுடைய வகுப்பு இருந்த இடத்தில் ஒரு நிமிடம் நின்றேன். அந்த வகுப்பு நடப்பது போலவே கண்டேன். என் வகுப்பு தோழி அதோ ஆசிரியரின் கேள்விக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். அவள் இப்பொழுது இல்லை, சொர்க்கத்தின் கதவுகளை தட்டி கொண்டிருக்கிறாள். அவள் எவ்வளவு அழகு தெரியுமா? எனக்கு அழுகை வருகிறது. நாங்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்றாலும் அமைதியாக வாழ்ந்தோம். எங்களுக்கு மூன்று வேளை உணவு கிடைக்கவில்லை. ஆனால் இரண்டு வேளை உணவுக்கு உத்தரவாதம் இருந்தது. சில நேரம் நல்வாய்ப்பாக மூன்று வேளை கூட கிடைத்தது. நான், என் தம்பி, தங்கை எல்லாரும் ஒருவருக்கொருவர் சண்டை போடுவோம். ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்வோம், பிராண்டிக் கொள்வோம். சில சமயம் எங்களுக்கு அடி விழும், அழுவோம். பிறகு ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுவோம், சிரிப்போம், கேலி செய்வோம், ஓடி பிடித்து விளையாடுவோம். ஆமாம், காலையில் சூரியன் எல்லாருக்கும் போல எங்கள் மீதும் வெளிச்சத்தை பாய்ச்சினான். இரவில் நிலவின் குளிர்ந்த ஒளி எங்களையும் குளிப்பாட்டியது. மழை எங்களையும் நனைத்தது. பூக்கள் எங்களுக்கும் மணம் வீசின. எனக்கு அருகில் உள்ள ரோஜா தோட்டத்திலிருந்து வரும் வாசனை மிகவும் பிடிக்கும். அதை அப்படியே முகர்ந்து கொண்டே அந்த ரோஜா தோட்டத்தில் இருப்பதாக கற்பனை செய்வேன். காலையில் குயில்கள் எங்களுக்காகவும் பாடின. எங்களுக்கென்று ஒரு வீடு இருந்தது. சின்னஞ்சிறிய வீடு. பகல் முழுவதும் வேலை பார்த்துவிட்டு வரும் அம்மாவும் அப்பாவும் காலை நீட்டி படுக்க ஒரு வீடு. எல்லோருக்கும் படுக்க இடம் போதாது. ஆனால் நாங்கள் ஒருவருக்கொருவர் இடித்து கொண்டு படுத்து உறங்கினோம். உறக்கம் நன்றாகவே வந்தது. எங்களுக்கு ஒரு கடவுள் இருக்கிறார், உங்களுக்கு இருப்பதைப் போலவே. எங்கள் கடவுளும் பல அற்புதங்களை செய்திருக்கிறார், உங்கள் கடவுளைப் போலவே.
எங்கள் கடவுளும் இறந்தவருக்கு உயிர் கொடுத்திருக்கிறார். உங்கள் கடவுளைப் போலவே எங்கள் கடவுளும் ஏழைகளுக்கு உதவி இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கடவுளை தொழுகிறோம் உங்களைப் போலவே. ஒவ்வொரு நாளும் கடவுள் உதவி செய்வார் என்று நம்புகிறோம் உங்களைப் போலவே. ஒரு சிறிய நன்மை நடந்தாலே இந்த காரியம் கடவுளால் நடந்தது என்று புகழ் பாடுகிறோம் உங்களைப் போலவே. அவர் இந்த யுத்தத்தை எப்படியாவது நிறுத்தி விடுவார் என்று உங்களைப் போலவே நாங்களும் நம்புகிறோம். எங்கள் பாட்டி இருந்தபோது தினமும் கதைகளை சொல்வார். நல்லவர்களை புகழ்கின்ற கதைகள், தீயவர் அழிவது உறுதி என்று சொல்லுகிற கதைகள், கடவுள் ஒருபோதும் ஏழை எளியோரை கைவிட மாட்டார் என்ற கதைகள், வாழ்க்கை சொர்க்கம் போல் மாறும் என்ற நம்பிக்கை தரும் கதைகள். நான் நம்பினேன். எங்கள் வாழ்க்கை மாறும் என்று நம்பினேன். சொர்க்கமெல்லாம் வேண்டாம், மூன்று வேளை உணவு, கிழியாத உடைகள், படிப்பதற்கு பள்ளிக்கூடம், இவையெல்லாம் கிடைக்கும் என்று நம்பினேன். எங்கள் பள்ளிக்கூடம் குண்டு வீச்சில் தகர்ந்து வெகுகாலம் ஆகிவிட்டது. புத்தகங்கள் தொலைந்து விட்டன. மருத்துவமனையின் மீது கூட குண்டுகள் வீசப்பட்டது. வீடுகள் இடிந்து தரைமட்டமாயின. தினமும் நிறைய பேர் செத்துக் கொண்டு இருக்கிறார்கள். என்னை போன்ற குழந்தைகள் உடல் சிதறி தலை சிதறி இறந்து போகிறார்கள். நேற்று கூட குண்டு வீச்சினால் இடிந்த வீட்டிலிருந்து என் தம்பிக்கு ஒரு காலணி எடுத்தேன். ஒரு காலணியை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று நினைக்கிறாயா? காலணிகளே இல்லாத என் தம்பிக்கு அந்த ஒரு காலணி அவ்வளவு மகிழ்ச்சியை கொடுத்தது தெரியுமா? ஆனால் சில நிமிடங்களில் அந்த மகிழ்ச்சி நிரந்தரமாக மறைந்துவிட்டது. ஆமாம், தெருவில் இறங்கி நண்பர்களிடம் காட்டுவதற்காக போன தம்பி திரும்பவில்லை. இடிந்த கட்டிடத்தின் சிதைவுகளில் அவனுடைய காலணி அணிந்த அந்த ஒரு கால் மட்டுமே தெரிந்தது. எனக்கு கண்ணீர் வரவில்லை. தினம் தினம் என்னை போன்ற குழந்தைகள் இறந்து கிடப்பதை பார்க்கிறேன். அழுது அழுது கண்கள் மரத்து போய்விட்டது. நாளை நான் இருப்பேனா என்று தெரியாது. என் அப்பா அம்மா, நாங்கள் இருக்கும் சின்னஞ்சிறு வீடு, சின்னஞ்சிறு ரோஜா செடி, அதன் வாசனை எல்லாம் இருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் சூரியன் இருக்கும், சந்திரன் இருக்கும், நாளையும் வெயிலடிக்கும், மழை பொழியும். மனிதர்கள் இருக்கும் வரை உன் கடவுளும் இருப்பார், என் கடவுளும் இருப்பார். மனிதர்கள் நம்புவதற்கு யாராவது வேண்டுமில்லையா?
இந்த பூமி எல்லோருக்கும் சொந்தமானது தானே? ஈ எறும்பு முதல் யானை வரை எல்லோருக்கும் ஆனது தானே? அப்புறம் ஏன் மனிதர்கள் தனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று நினைக்கிறார்கள்? சண்டை போடுகிறார்கள், குண்டுகளை வீசி யுத்தம் செய்கிறார்கள், மனிதர்களை கொல்கிறார்கள், பெண்களை கொல்கிறார்கள், குழந்தைகளை கொல்கிறார்கள். இதனால் அவர்களுக்கு என்ன கிடைத்துவிடும்? இதோ போர் விமானங்கள் மேலே பறக்கின்றன. எப்போது வேண்டுமானாலும் குண்டுகள் என் மீது விழலாம். இறந்து போன என் தம்பியுடன் நானும் சொர்க்கத்தில் கண்ணாம்பூச்சி விளையாடலாம். குழந்தைகளுக்காக கடவுள் சொர்க்கத்தின் கதவுகளை எப்போதும் திறந்தே வைத்திருப்பாராம். தம்பியின் இறுதிச் சடங்கில் மத போதகர் சொன்னார். முகம் தெரியாத என் சிறுமியே, உன்னுடைய நாடு எதுவாயினும் சரி, உன்னுடைய நகரம் எதுவாயினும் சரி, அங்கே யுத்தம் வராமல் இருக்கட்டும். குண்டுகளின் கரும்புகை வெண்மேகங்கள் மிதந்து செல்லும் நீல வானத்தை களங்கப்படுத்தாமல் இருக்கட்டும். மனிதர்கள் இயற்கையாகவே மரணம் அடையட்டும். மனிதனின் மிக கொடிய கண்டுபிடிப்பு யுத்தம். நான் போரிடும் இந்த உலகத்தின் மனசாட்சியை பார்த்து கேட்கிறேன். குழந்தைகள் இல்லாத இந்த உலகத்தில் எதை சாதிக்கப் போகிறீர்கள் நீங்கள்? உனக்கும் இப்படி ஒரு கேள்வி வந்தால் நீயும் என்னுடைய அன்பு தோழிதான். உனக்கு நீண்ட வாழ்நாளை உன்னுடைய கடவுள் அருளட்டும் என என்னுடைய கடவுளை வேண்டுகிறேன்.